ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிட கதை வந்து ஒரு முதியவர் வந்து பற்றியும் ஒரு சர்வேரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஹோட்டலுக்கு ஒரு முதியவர் வந்து சாப்பிட வராரு. அப்போ அந்த சர்வேர் பார்த்து கேட்குற, நீ என்ன இங்கே வரக்கூடாது, போ போ அப்படின்ன மாதிரி ஏளனமாகவும் தட்டி விடுற மா வந்து அவங்கள கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா, என்கிட்ட சாப்பிட்ற அளவுக்கு என்கிட்ட காசு இருக்குது அப்படின்னு. உன்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்க, இல்லைப்பா நீ சாப்பிட்றதுக்கு எவ்வளவு வந்து ஒரு சாப்பாடு எவ்வளோன்னு சொல்லுப்பா. ஒரு சாப்பாடு எண்பது ரூபா. என்கிட்ட எழுபது ரூபா வரைக்கும் இருக்குது, அதான் நான் சாப்பிட்லான்னு வந்தேன் அம்மன்னு. எழுபது ரூபா இருக்கா, சரி வா சாப்பிடு, உனக்கு இவ்வளோதான் சாப்பாடு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த எழுபது ரூபாய்க்கு தகுந்தாப்புல சாப்பாடு வச்சுட்டு காசை வந்து நீட்டுறாரு. நீட்டணும், நீங்கள் தான் எண்பது ரூபா வச்சுருக்கீங்கல்ல, அப்புறம் ஏன் நீங்கள் வந்து எழுபது ரூபாய்க்கு சாப்பிட்டேன் அப்படின்னு சொ எழுபது ரூபாய்க்கு போதும் அப்படின்னு சொன்னீங்க. நான் சாப்பிட்டது சாப்பிட்டுட்டேன், உனக்கும் ஏதாவது நான் கொடுக்கணும்லப்பா, நீ எனக்கு அன்போடு பாசத்தோடு நீ வந்து உணவை நீ பரிமாறியிருக்க இல்லையா, என்னுடைய பசியை அம அமர்த்தி இருக்க இல்லையா, அதுக்கு நான் ஏதாவது செய்யணுமா இல்லையா உனக்கு, அதுக்கு நான் ஏதாவது உனக்கு கொடுக்கணுமா இல்லையா, அதுக்கு தான் நான் இந்த பத்து ரூபாயை நான் உனக்காக நான் வச்சுருந்தேன், உனக்காக கொடுக்கணும். அப்போ அந்த சர்வேரு தயக்கத்தோடையும் குற்ற உணர்ச்சி, நான் உங்களுக்கு சாப்பாடு நான் சரியாகவே பரிமாறலையே, நீங்கள் ஏன் வந்தீங்கன்ன மாதிரி தானே நான் உங்களுக்கு பரிமாறினேன் தாத்தா அப்படின்னு சொல்ல. அப்படி சொல்லாத, என்னுடைய உணவை என்னுடைய பசியை வந்து ஆற்றிருக்க இல்லையா, அதுக்கு நான் கண்டிப்பாக உனக்கு நான் ஏதாவது செய்யணும் இல்லையா, என்னோடய அன்போடு நான் பாசத்தோடு நான் இதை கொடுக்குறேன், இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும் போது அந்த சர்வர் கண்ணிலேருந்து வந்த கண்ணீருக்கு வந்து ஈடே இல்லாமல் போயிருச்சு. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? யாரையும் ஏளனமாகவே நம்ம நினைக்கக்கூடாது. முதியவர்களோ சிறியவர்களோ அவங்களுக்கு மரியாதை கொடுத்தனா அவங்க திருப்பி நமக்கு மரியாதை கொடுப்பாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது போல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சுவாரஸ்யமான கதையோடு சந்திப்போம்.